ஆமென். யோவான் பதினாலாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல நம்ம வாசிப்போம். ஒரு ஆளு,
நீங்கள் என் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள்.
என்னிடத்துல அன்பாய் இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள்.
கைக்கொள்ளுங்கள்.
அல்லேலூயா. ஆண்டவர் ஒரு சின்ன அன்பான கோரிக்கை. அல்லேலூயா. என்ன சொல்றாரு? நீங்க என்ன நேசிக்கிறீங்க அப்படின்னா என் வார்த்தையை கேளுங்கப்பா. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். என் வார்த்தையை கடைபிடிங்க, என் வார்த்தையில உறுதியா இருங்க, வழுவி போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லுகிறாரு. அதற்கு ஆதாரமாக இன்னைக்கு ஒரு அல்லேலூயா ஆண்டவர் கொடுத்த, நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுத்த இன்னொரு கட்டளை நம்ம பார்ப்போம். மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினெட்டு டு இருபது வரைக்கும் வாசிப்போம்.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி,
இயேசு சமீபத்தில் வந்த அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய்
ஆ, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சிஷ்யராக்கி
சகல ஜாதிகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே
பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள்.
அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட
சகல நாட்களில் நான் உங்களோட இருப்பேன்.
கூட இருக்கிறேன் என்றார்.
ஆண்டவர் இது நமக்கு கொடுத்த, எல்லா ஜனங்களுக்கும் கொடுத்த.
ஆமென்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஆமென். ஹல்லேலூயா.
இதுக்கு முன்னால நம்ம ஆமென் இத பத்தி ஆமென் வாசிச்சு கேட்டிருக்கிறோம். அல்லேலூயா. Do your mission, complete your mission. Hallelujah. உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை முடி. ஸ்தோத்திரம். உனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்கை முடி. ஸ்தோத்திரம். நீ எதற்காக இந்த பூமியிலே உருவாக்கப்பட்டாயோ அந்த வேலையை முடி. அல்லேலூயா. என்னப்பா வேலையை முடி முடி முடின்றீங்க? அல்லேலூயா. வேலை என்னன்னு தெரிஞ்சாதானே. ஸ்தோத்திரம், அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்கு தான் நான் சொல்றேன், முதல்ல வேலை தெரிஞ்சாதானே அந்த வேலையை எப்படி செய்யணும்னு யோசிப்போம். எப்படி செய்யணும்னு யோசிப்போம் தானே. அப்பதானே ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அந்த வழியில நடத்துவார். அப்படிதானே? அல்லேலூயா. அந்த வழியில நடக்கும்போது அவரோட வேலையை ஃபுல்ஃபில் பண்ண முடியும். கரெக்ட் தானே? ஃபர்ஸ்ட் நமக்கு என்னது தெரியணும். அல்லேலூயா. தெரிந்து கொள்ளணும். ஸ்தோத்திரம். அதற்காக பிரயாசப்படணும். எப்படி நம்ம பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவுக்காக காத்திருக்கிறோமோ, அதே போல ஒரு பகுதி தான் ஸ்தோத்திரம். நமக்கு எதற்காக நாம் அழைக்கப்பட்டோம், எதற்காக தாயின் கருவிலே தெரிந்து கொள்ளப்பட்டோம், எதற்காக கர்த்தர் இந்த உலகத்துல கொண்டு வந்திருக்கிறான்ற அழைப்பை, அல்லேலூயா, நம்ம மேல வை- ஆண்டவர் வைத்திருக்கிற சித்தத்தை, அவர் வைத்திருக்கிற வேலையை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிந்து கொள்ளணும். இது பிரதானமான காரியம். அல்லேலூயா. எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் இது பிரதானமான காரியம். ஸ்தோத்திரம். சும்மா வெறுமனே கிறிஸ்துவை உடையவர்கள், கிறிஸ்துவை உடையவர்கள், கிறிஸ்துவை உடையவர்கள். What is the purpose of your life? Hallelujah. ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டாஸ்க் இருக்கு. பவுல் அப்போஸ்தலன் போனாரு பாத்தீங்களா, ஒவ்வொரு இடங்களா போனாரு, சபையை உருவாக்கினார், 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 உருவாக்கினார். யாராவது கரங்களை கொடுத்தாரு. அப்போஸ்தல வேலை முடிச்சதுக்கு அப்புறம் நிருபங்களை எழு- எழுதி அவங்களை நிலைநிறுத்துறார். ஸ்தோத்திரம். அவருடைய டாஸ்க் அது. அதற்காக தான் அவர் அழைக்கப்பட்டாரு. ஒரு காலத்துல அவர் அது அறிந்து கொள்ளல. ஸ்தோத்திரம். அப்படிதானே? அவர் அறிந்து கொள்ளாததுனால நம்மளை போல இருந்தார். எப்படி இருந்தாரு? ஆமென். வேதத்தை படிச்சிருந்தார், அப்படிதானே? ஆமென், ஹல்லேலூயா. ஃபுல்லாவே கரைத்து குடித்தவர் அவர், நியாயப்பிரமாணத்தை கரைச்சு குடிச்சவர். ஆனா அவர் இந்த உலகத்துல வந்தது இந்த தேவன் அவர் மேல வைத்திருந்த பர்பஸ் அவருக்கு புரியல. அவர் என்ன பண்றாரு? ஆண்டவருடைய பர்பஸுக்கு அகைன்ஸ்டா வேலை செய்துட்டு இருந்தார். கரெக்டா இல்லையா? பல நேரங்கள்ல நம்மளும் அப்படிதான் இருக்கிறோம். தேவன் நம்ம மேல வைத்திருக்கிற சித்தம் ஒண்ணா இருக்கும், நம்ம செய்யறது இன்னொரு ஒண்ணா இருக்கும். ஏன் அப்படின்னா நமக்கு கிளியர் பிக்சர் இல்ல. ஸ்தோத்திரம். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல்ல கிளியர் பிக்சர் நமக்கு வேணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. நம்முடைய வேலை சரிவர செய்யணும் அப்படின்னா நம்ம பிறந்ததுன்ற காரணம் என்ன அப்படின்றத ஆண்டவர் ஒவ்வொரு காரியங்களை ஒவ்வொருத்துக்காக வைத்திருப்பாரு. அல்லேலூயா. அந்த கதவு இருக்குன்னா கதவுண்ட வேலை என்னது? ஓப்பன் அண்ட் க்ளோஸ், உள்ள அலோவ் பண்றதும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இதுண்ட வேலை அது. அல்லேலூயா. அதுண்ட வேலை இதுவும் செய்ய முடியாது, ஏசின்ற வேலை அந்த கதவும் செய்ய முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் நீட்ஸ் இருக்குது. ஆல்பினை கொண்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஸ்பெஷல் நீடு இருக்கு. அல்லேலூயா. அது எந்த வழியாக ஆண்டவருக்கு தேவை இருக்கிறது, ஆண்டவர் என்ன சொல்ல நினைக்கிறாரு, என்ன வச்சு என்ன செய்ய நினைக்கிறாருன்றத first identify your calling. Identify your calling. ஆமென். இதுக்கு முன்னால ஆண்டவர் எதற்காக என்ன தாயின் கருவிலே தெரிந்து கொண்டார்? அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதே மாதிரி தான் ஆஷனுக்கு எல்லாருக்கும் ஒரு கிறிஸ்தவன் வெறுமனே அப்படி வாழ்ந்து போகிறவன் யாரை மாதிரி இருப்பான் தெரியுமா? ஆமென். சவுலை போல. முன்னால் இருந்த சவுலு வேதத்தை முழுவதும் வாசிச்சாரு, நியாயப்பிரமாணம் முழுவதும் தெரியும். ஆமென். அப்படி இருக்கும்போது கிறிஸ்துவுக்கு அகைன்ஸ்டா தான் வாழ்ந்துட்டு இருந்தார். கரெக்டா? ஆமா தானே? ஸ்தோத்திரம். கண் குருடாக்கப்பட்டவர்களை போல.
சோதரம், வேதத்தினுடைய வார்த்தை அவருக்கு எல்லா ஜனங்களை விட அவருக்கு அதிகமா தெரியும். ஆனா தேவனுடைய சபையை துன்புறுத்தி கொண்டிருந்தார். ரைட், கரெக்ட் தானே? ஹல்லேலூயா. சோதரம், ஏன்னா அவர் வந்ததின் நோக்கம் தெரியாமல் இருந்தது. ஒரு நாள் தேவன் தொட்டார். அந்த மாதிரி ஒரு தொட வைக்கிற ஒரு சிச்சுவேஷன் வராதபடி நம்மளை ஐடென்டிஃபை your calling. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு நாள் அவரு அதிகமா போன உடனே ஆண்டவர் சொல்ல, முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாம். அப்பதான் கேட்கிறார், ஆண்டவரே நீர் யார்? ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய சித்தத்தை வெளிப்படுத்துறாரு. ஆமென். ஹல்லேலூயா. அங்க ஒரு தீர்க்கதரிசி சொல்றாரு, நான் தெரிந்து கொண்ட என்னுடைய வேலைக்காக தெரிந்து கொண்ட விலையேற பெற்ற பாத்திரம் அவன். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நம்ம எல்லாரும் பாத்திரங்கள் ஒவ்வொரு காரியங்களை செய்வதற்காக. ஒரு ஹல்லேலூயா, பிலிப்புக்கு ஒரு பாத்திரம், ஸ்தேவானுக்கு ஒரு வேலை, பேதுருவுக்கு ஒரு வேலை, யோவானுக்கு ஒரு வேலை. அவர் அவர் அவருடைய காரியங்களை செய்தார்கள். ஸ்தோத்திரம். வில்லியம் கேரி நீங்க பார்த்திருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. வில்லியம் கேரி எதுக்காக அங்க இருந்து இங்க வந்தாரு? ஹல்லேலூயா. அவர் எங்க வந்தார் தெரியுமா? வெஸ்ட் பெங்கால்ல வந்தார், கொல்கத்தா. ஆமென். நவம்பர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணுல. ஸ்தோத்திரம். தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் நைன்டி த்ரீல. ஹல்லேலூயா. அவர் வந்தாரு பாருங்க, ஆண்டவரோட காலிங், அவரு விஷன், அவர் அப்படியே காலிங். நீங்க எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், நோவாவுக்கு, ஆமென், நோவாவை வைத்து ஒரு திட்டம் ஆண்டவருக்கு இருந்தது. அந்த ஜனங்கள் எல்லாம் பாவியா இருந்த போது ஒரு குறிப்பிட்ட ஜனங்களை இந்த பூமியிலே காப்பாற்றும்படியான ஒரு பாத்திரமாக நோவா. அதன் மூலமாக நம்ம எல்லாம் வந்திருக்கிறோம். அந்த பெரிய பேர்பட்ட சந்ததியே உருவாவதற்கு நோவா தான் காரணமா இருந்தார். ஹல்லேலூயா. அந்த ஒரு பாத்திரம் அன்னைக்கு கீழ்ப்படியல அப்படின்னா, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இப்படிதான் ஒவ்வொரு பாத்திரங்களும் அதை அதனுடைய வேலையை செய்யணும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அப்போ இவர் என்ன பண்றார்? வில்லியம் கேரி அங்கிருந்து ஆண்டோட அழைப்பை புரிந்து கொண்டவர் வராரு. படிப்பறிவில்லாத ஜனங்கள் மத்தியில, ஆமென், முட்டாளும் முரட்டாட்டமான ஜனங்கள் மத்தியில அவர் வந்து பார்க்கும்போது திடீர்னு ஒரு பொண்ணை, ஹல்லேலூயா, தூக்கிட்டு போறாங்க. ஆமென். நெருப்பு கட்டையெல்லாம் அடுக்கி வைக்கப்பட்டிருக்குது, அதுல கொண்டு வந்து உயிரோட எரிக்கிறாங்க. ஸ்தோத்திரம். ஆமென். ஜனங்கள் எல்லாரும் அவரை பிடிக்கிறாங்க. இவர் போய் ஓடி காப்பாத்த போறாரு, ஜனங்கள் எல்லாம் பிடிக்கிறாங்க. ஹல்லேலூயா. பார்த்தா அதுல பேரு சதி. ஹல்லேலூயா. இருட்டின் ஜனங்கள் இருட்டில வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அதான் பாட்டுல கூட பாடணும், இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரத்திலே வழி ஒன்றும் தெரியாமல் தவிக்கையிலே. போதும். அல்லேலூயா. அப்படி இருட்டில இருந்த ஒரு ஜனங்கள் மத்தியில ஊழியம் செய்வதற்கு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு பைபிள் சொசைட்டி ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு வேதாகமம் அச்சிடப்படுகிற ஒரு இடம் அங்கதான் இருக்கு. அல்லேலூயா. ஆமென். ஒரு காலேஜ் அங்கதான் இருக்கு, பைபிள் காலேஜ். இதெல்லாம் யாரினால உருவாக்கப்பட்டது? அவர் அந்த காலிங்க ஆமென் ஸ்தோத்திரம் அமைக்கி வச்சிருந்தா ஒரு சவுல் பவுலா மாறதுக்கு முன்னால ஆண்டவர் ஆமென் முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமான போயா அவன் வேலையை பார்த்துன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு எழும்பி போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. கரெக்ட் தானே? அவர் பாட்டு போயிருந்தாரு. அவருடைய அநேகம் மருத்துவர்கள் எல்லாம் தெரியும், கண்ணெல்லாம் ரெடி பண்ணுங்கப்பா ஆமென். அங்க போய் உட்கார்ந்துட்டு அவர் பாட்டுக்கு என்ன மருத்துவம் பண்ணாலும் ஆண்டவர் அடிச்சா திறக்காது, அது வேற. முரட்டாட்டம் உள்ள ஜனமாய் இருந்திருந்தால் ஆண்டவர் இப்பேற்பட்ட ஆமென் வேதாகமத்தில் இத்தனை லெட்டர்ஸ் ஆமென் இப்பேற்பட்ட வசனங்கள் ஆண்டவர் பிரயோஜனப்படுத்தி நமக்கு கொடுக்க முடியுமா? அல்லேலூயா. ஸ்தோத்திரம். விசுவாசத்தின் வார்த்தை எத்தனை அவர் வாயிலிருந்து புறப்பட்டிருக்கு தெரியுமா? ஸ்தோத்திரம். எத்தனை நம்மளை உறுதிப்படுத்துகிற வார்த்தை இருக்கு தெரியுமா இதுக்குள்ள? ஸ்தோத்திரம். ஆமென். நம்மளை கம்ஃபர்ட் பண்ணுகிற, நம்மளை வளர செய்கிற.
Hallelujah.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஒப்பு கொடுத்தல், அறிந்து கொள்ளுதல், ஒப்பு கொடுத்தல், ஆமென், முயற்சி செய்தல், கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்வார்.
Amen.
அல்லேலூயா. முதல்ல Identify your கால், எதற்காக, அதுக்கப்புறம் ஆமென் ஹல்லேலூயா அதற்காக ஓடணும், அது எப்படி செய்யணும் ஆண்டவரேன்னு சொல்லி, எங்க தொடங்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி.
Hallelujah.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. என்னுடைய ஊழியத்தை, இந்த ஊழியம் ஆமென் ஆண்டவர் எனக்கு இப்போதை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதோட கூட அநேக ஆண்டவர் செய்வேன்னு சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. ஃபர்ஸ்ட் நான் ஊழியத்துல ஆமென் ஆண்டவரே என்னுடைய ஹிஸ்டரியை பார்க்கும்போது ஆமென் நான் ஏதோ சவுலை போல ஆமென் பெரிய லெவல்ல போனோம் போனோம் போனோம்னு சொல்லி அசிஸ்டன்ட் ப்ராஜெக்ட் மேனேஜராகவும் இருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் ஆமென் இன் பொசிஷன்ல நான் ப்ராஜெக்ட் மேனேஜரும் ஆமென் ஹல்லேலூயா ஆமென் இன் ரிட்டர்ன்ல வந்து அசிஸ்டன்ட் ப்ராஜெக்ட் மேனேஜராகவும் இருக்கிறேன். பொசிஷன்ல அந்த இடம் காலியா இருக்கிறதுனால நான் அங்க இருக்கிறேன். ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் கிட்டத்தட்ட நூத்தி மூணு கோடி என்னமோ அங்க உள்ள இந்தியன் மதிப்புக்கு உள்ள பெரிய ப்ராஜெக்ட். ஹல்லேலூயா. அதுக்கு மேலே இங்க உள்ள ப்ராஜெக்ட் இருக்கு. ஆமென். இதெல்லாம் ரன் பண்ணி அப்படியே போயிட்டு இருக்கும். அடுத்து என்னுடைய டார்கெட் எங்க தெரியுமா? ஹல்லேலூயா, ஜெனரல் மேனேஜர். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் வைஸ் பிரசிடென்ட், அதுக்கப்புறம் பிரசிடென்ட். சீனியாரிட்டி போக போக வளர்ச்சி. ஹல்லேலூயா, மேல வந்துரும். இது எப்படி இருந்துச்சு தெரியுமா? சவுலை போலதான் இருந்துச்சு. ஹல்லேலூயா. ஆமென். வேதாகமம் எல்லாம் எனக்கு தெரியும், வசனம் எல்லாம் தெரியும், வார்த்தைகள் எல்லாம் தெரியும், அநேகம் தெரியும். ஆனா உண்மையான அர்த்தம் தெரியாது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பதான் ஆண்டவர் ஹல்லேலூயா ஒரு கட்டத்துல பிடிச்சார். ஸ்தோத்திரம். நீ போகிற பாதை சரியில்லை, முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமா. பிடிச்சாரு பாருங்க, புடி. ஹல்லேலூயா. அன்னைக்கு தான் ஆண்டவரை ஐ மீன் டூ இயர்ஸ் வீட்டில் உட்கார வச்சாரு. ஹல்லேலூயா. ஏன்னா என்னுடைய ஃபோக்கஸ் அப்படி இருந்துச்சு. ஐ மீன் அவருடைய வார்த்தைகளை விட்டு விலகி போகிற. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அவருடைய சித்தத்தை விட்டு விலகி போகிற. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர் ஒண்ணு என் மேல வச்சிருந்தார் ஒரு விருப்பம், நான் போகிறது இன்னொரு ரூட்ல. மெயின் ரூட்டை ஸ்டாப் பண்ணுமா இல்லையா? டூ இயர்ஸ்ல ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தாரா? கடைசியில சரண்டர் ஆன ஆண்டவரை நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு தரிசனம் காட்டினதான் இங்க. ஹல்லேலூயா. இங்க இருந்த அதுல இருந்து தான் ஆண்டவர் எனக்கு வழி நடத்தினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு வரைக்கும் வழி நடத்தி போகிறார் அப்படின்னா அவருடைய வழிகளிலே கொண்டு போகிறார்.
Amen.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இன்னைக்கு வரைக்கும் இந்த வழிக்கு நடுவுல யார் வந்தாலும் சரி, எந்த தடைகள் வந்தாலும் சரி, உடைத்தெறிந்து கொண்டு போகிறார் இன்னைக்கு வரைக்கும்.
Amen.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு மோசே ஆண்டவர் எப்படி கொண்டு போனாரோ கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. ஹல்லேலூயா. ஆமென். பார்க்க ஒண்ணுமே இல்லைனாலும் ஆண்டவர் என் கூட இருக்கிறார்.
ஆமென்.
Amen.
அவர் செய்ய வேண்டியதை அப்ப அப்ப அந்தந்த ஜனங்கள் அந்தந்த நேரங்கள்ல செய்து முடிக்கிறார்.
Praise the Lord.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அப்பதான் நான் நினைச்சேன், ஆண்டவரே ஹல்லேலூயா. சில நேரங்கள் ஆண்டவர் செய்து முடிக்கும் போது என் இருதயம் பூரிப்பா இருக்கும். அப்ப நான் நினைப்பேன், ஆண்டவரே ஆமென், இதற்காக அல்லவோ ஆண்டவர் என்னை இங்க கொண்டு வந்தீர். அப்ப ஆண்டவர் சொல்ல, இல்ல, you have to run more, you have to see more. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி ஆண்டவர் என்ன வழி நடத்துறாரு. இதே மாதிரி தான் இப்ப நம்ம எதற்காக வந்தோமோ அதை தெரிந்து கொள்ளணும். ஊழியம் அதுதான் நமக்கு மெயின் ஆண்டவர் கொடுக்கப்பட்டது, கொடுத்தது நமக்கு கட்டளை. ஹல்லேலூயா. இதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய்.
நீங்கள் புறப்பட்டு போய்.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நீங்க புறப்பட்டு போய். ஹல்லேலூயா. Proceed forward towards your calling. Hallelujah. Do not stay back. Do not sit behind. Leave all your comfort zone. Step forward toward Jesus. Hallelujah. ஆண்டவருடைய காலிங்க்கு நேராக போவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த பர்பஸ் அறிந்து கொள்ளணும். அறிந்து கொள்றது வரைக்கும் விடக்கூடாது. ஸ்தோத்திரம். அறிந்து கொள்றது வரைக்கும் விடக்கூடாது. ஆண்டவரே கேட்கணும், ஆண்டவரே கேட்கணும், ஆண்டவரே இந்த உலகத்தில் இருக்கட்டும், என் வாழ்க்கை இருக்கட்டும், என் மேரேஜ் இருக்கட்டும், என் ஐ மீன் வளர்ச்சி இருக்கட்டும், என்னுடைய ஹெல்த் இருக்கட்டும், என்னுடைய எல்லாமே இருக்கட்டும் ஐயா. ஸ்தோத்திரம். எனக்கு செல்வ செல்வங்கள் கம்மியா இருக்கலாம், அது எல்லாம் இருக்கட்டும், நத்திங் மேட்டர்ஸ். ஆண்டவரே நீர் என் மேல என்ன வைத்திருக்கிறீர், அந்த நோக்கத்துல ஓடும்போது மற்றதெல்லாம் கூட கொடுக்கப்படும்.
Amen.
ஹல்லேலூயா. மற்றதெல்லாம் பின்னால வரும். ஹல்லேலூயா. ஆண்டவர் இப்படி வசனத்தில் சொல்லி இருக்கிறாரு, அந்த அந்த காரியங்கள் அதனதன் நேரத்துல அந்தந்த தேவைகளுக்காக அவைகள் என்ன செய்யுமா, யோசிக்குமா? ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஒரு வசனத்துல இப்படி சொல்லி இருக்கு, எந்தெந்த காரியம் எந்தெந்த நேரங்கள்ல நடக்கணும்னு சொல்லி அந்த காரியம் யோசிக்குமா?
ஆமென்.
ஸ்தோத்திரம், அல்லேலூயா. நம்ம அதை யோசிக்கணும்னு அவசியம் இல்ல. அல்லேலூயா. கர்த்தர் யோசிக்க பண்ணுவார், கர்த்தர் செய்ய வாய்க்க பண்ணுவார். ஆனா அகேன்ஸ்டா போனா ஒரு லிமிட் வரைக்கும் போயிட்டு அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அதுக்கப்புறம் எங்க போனோம் எங்க போனோம் அங்கிட்டு இங்கிட்டு கன்ஃபியூஷன். ஸ்தோத்திரம். அதான் ஃபர்ஸ்ட் இன்னைக்கு சங்கீதத்துல ஆண்டவர் என்ன சொன்னாரு? இரு மனதுள்ளவர்களாக அல்ல. ஸ்தோத்திரம், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்போ நம்ம அதை அறிந்து கொள்ள வேண்டும் ஆண்டவர் விரும்புகிறாரு. அப்போ இப்படி அறிந்து கொள்ளப்பட்ட அநேக ஜனங்கள், அறிந்த அநேக ஜனங்கள். இந்த சபையில நம்ம பாடுறது, நம்ம ஒரு வசனத்தை இது பண்றது எதுக்கு அப்படின்னா, இந்த ஆண்டவருடைய ஐ மீன் ஹல்லேலூயா மினிஸ்ட்ரியில என்னெல்லாம் காரியங்கள் செய்யணுமோ அதை பிராக்டிஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான். ஸோ சபையில என்ன பண்றோம், நம்ம ஒரு பாடலை பாடலாம், ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களுக்கு உந்துதல் கொடுத்தா வசனம் பேசுறோம், ஒரு சாரி சங்கீதம் பேசுறோம், ஹல்லேலூயா. ஐ மீன் ஜெபிக்கிறோம், ஐ மீன் ஹல்லேலூயா. ஒரு காரியங்களை ஒரு ப்ரோக்ராம் நடத்துறோம், எல்லாமே ஐ மீன் நம்மளுடைய எடிஃபிகேஷன், நம்ம அதுல கத்துக்கிறோம், அவ்வளவுதான். ஐ மீன் போக போக கர்த்தர் சொல்லி கொடுக்கிறத கத்து நடக்க நம்ம பிரயாசப்படணும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஊழியம்னா புறப்பட்டு போங்கள் அப்படின்றதுதான். ஆமென். புறப்பட்டு போனோம்னா எத்திசையில போனோன்றதுக்கு என்ன செய்யணும்ன்றது ஃபர்ஸ்ட் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு நேரம் நம்ம கடந்து செல்வோமாக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்படி போன அநேகரை நம்ம பார்ப்போம். பவுல் அப்போஸ்தலன், அப்போஸ்தலர் ஒன்பது இருபத்தி ரெண்டு வாசிங்க.
சவுல் சவுல் அதிகமாக திடன் கொண்டு இவரே கிறிஸ்துவென்று திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்குவில் குடியிருக்கிற யூதர்களை கலங்க பண்ணினான்.
ம் ம் தமஸ்கு அடுத்து
அநேக நாள் சென்ற பின்பு யூதர்கள் அவனை கொலை செய்யும்படிக்கு ஆலோசனை பண்ணினார்கள்.
போதும். தமஸ்கு எங்க இருக்கு? சிரியா. சிரியா பகுதியில பவுல் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? கலாத்தியர்ல ஒண்ணு பதினேழு, கலாத்தியர் ஒண்ணு பதினேழு.
எனக்கு முன்னே அப்போஸ்தலரா அப்போஸ்தலரானவனிடத்திலே எருசலேமுக்கு போகாமலும் அரபி தேசத்திற்கு புறப்பட்டு
அரபி தேசத்துக்கு போய், அப்ப பவுல் அப்போஸ்தலன் அரபி தேசங்களுக்கு வந்திருக்கிறார். அல்லேலூயா. தமஸ்கு, சிரியா, அரபு கண்ட்ரீஸ்ல எல்லாம் வந்திருக்கிறார். தோமா இந்தியா, அல்லேலூயா. இன்னும் பேதுரு வந்து எங்கேயா ரோம், இத்தாலி, கலீலா, அது வந்து அங்கே அந்த ஏரியா. ஜேம்ஸ், யாக்கோபு ஸ்பெயின் தேசத்துக்கு போயிருக்கிறார். அல்லேலூயா. யோவான் பத்மோசுக்கு போயிருக்கிறார். அல்லேலூயா. மத்தேயு சிரியா, எத்தியோப்பியா தேசங்களுக்கு போயிருக்கிறார். மத்தேயு எங்க போயிருக்கிறாரு? சிரியாவும் எத்தியோப்பியா தேசங்களுக்கு போயிருக்கிறார். அடுத்து அந்திரேயா எங்க போயிருக்கிறாரு?
சிந்தியன்ஸ், அப்புறம் தெர்சூஸ் அப்படின்னு சொல்லி அது ஒரு இடம். அல்லேலூயா. அடுத்து பர்த்தலோமியா பில் பிலிப்பு மெசொப்பொத்தாமியா அப்படின்ற இடத்துக்கு போயிருக்கிறார். பர்த்தலோமியா பிலிப். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். மெசொப்பொத்தாமியா, துருக்கி, ஈரான், இந்த மாதிரி தேசங்களுக்கெல்லாம் அவர் போயிருக்கிறார். வில்லியம் கேரி வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தா வந்தாரு. கிரகாம் ஸ்டேன்ஸ் ஒரிசா வந்தார். அல்லேலூயா, ஆமென். இப்போ அகஸ்டின் ஜெபகுமார் பாஸ்டர் எங்க போயிருக்கிறாரு? பீகாருக்கு போயிருக்கிறார். அல்லேலூயா. இப்படி அநேகர். இதான் மிஷன் ஃபுல்ஃபில்மெண்ட். அல்லேலூயா. இப்போ அதை ஃபுல்ஃபில் பண்ணும்போது ஆண்டவர் சொல்லுவாரு, அல்லேலூயா, உத்தமம் உண்மை உள்ள ஊழியக்காரனே. அவர் சொன்ன, அவர் நார்மலா எப்படி சொல்லல, வாங்கப்பா விசுவாசிகளே வாங்க, அல்லேலூயா, என் பிள்ளைகளே வாங்கன்னு சொல்லுவேன்னு சொல்லல, உத்தமும் உண்மை உள்ள ஊழியக்காரனே. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. என்ன மனவாழ்ந்த அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்படி ஆண்டவர் அழைக்கிறார். ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் பதிமூணுல ஒண்ணு டு ஆறுல வாசிக்கும் போது,
அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்னபாவும் நிகர் எனப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரானாகிய லூகியும் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோது ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனா மனாயீனும் சவுலும் தீர்க்கதரிசியாயும் போதகர்களாயும் இருந்தார்கள்.
ம் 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 ஆ ம்
அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து
ஆராதனை செய்து. இங்க பாருங்க, இவங்க எல்லாரும் தீர்க்கதரிசி, அநேகர் இதுல தீர்க்கதரிசியா இருந்து கர்த்தருக்கு ஆராதனை செய்யும் போது
ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற பொழுது
யார் எதற்காக உபவாசித்துக் கொண்டிருக்கிறாங்க? அவங்க கீழே வாசிப்போம்.
பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று
ம் பிரித்து விடுங்கள். பாருங்க, உபவாசம் எதற்கு எடுக்கிறாங்க? இன்னைக்கு உள்ள உபவாசம் எதற்கு? ஆண்டவர் பாதுகாக்கணும், வேலையை வலுவாக்கணும். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆனா இங்க எதுக்காக உபவாசம் எடுத்திருக்கிறாங்க பாருங்க, எதுக்காக உபவாசம் பண்ணியிருக்கு?
அவர்களை பிரித்து விடுங்கள் என்று
அவர்களை பிரித்து விடுங்கள் என்று ஆண்டவருடைய சித்தம் அறிவதற்கு இவங்க அடுத்து என்ன செய்யணும் என்று திருவுளம் பற்றினார்.
பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார்.
ஆண்டவருடைய வார்த்தை இதுதான், ஐடென்டிஃபை பண்றதுக்கு. அவங்களை என்ன பண்ணணும்? ஆண்டவரே, ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரையும் நாங்க என்ன செய்யணும்? ஸ்தோத்திரம், அல்லேலூயா, ஆமென். பிரித்து விடுங்கள் என்று ஆண்டவர் திருவுளம் பற்றினார்.
திருவுளம் பற்றினார்.
அல்லேலூயா. இப்படிதான் பல தேசங்களுக்கு அவங்க போனாங்க. பொய் தான் இன்னைக்கு ஆண்டோட நாமம் இம்மட்டும் மகிமைப்பட்டிருக்கிறது. அப்ப நம்மளை வச்சு ஆண்டோட நாமம் மகிமைப்படண்டாமா? ஸ்தோத்திரம். எங்கோ வாழ்ந்தோம், ஆமென், ஆமென், எங்கோ நான் வாழ்ந்தேன் அறியாமல் அலைந்தேன்னு சொல்லிட்டு அப்படியே போயிடணும்னு நினைக்கிறோமா? இல்ல ஆண்டவருக்காக கடைசி மூச்சு வரைக்கும் நின்னு அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா அணையணும் அப்படின்னு நினைக்கிறோமா? ஸ்தோத்திரம். ஆண்டோட வார்த்தைக்காக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ஒரு ஆத்துமா, ஸ்தோத்திரம், இந்த உலகத்தை விடவும் விலையேற பெற்றது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அந்த ஒரு ஆத்மாவை ஆமென் ஆதாயப்படுத்தும் போது பரலோகமே சந்தோஷிக்கிறது. நம்ம எதை செய்வோம்?
அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆமென். ஆண்டவர் அதான் சொல்றார், நீங்கள் புறப்பட்டு போய். அல்லேலூயா. நம்மளை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோமாக, அதை செயல்படுவோமாக. ஆண்டவர் கூட இருப்பார். அல்லேலூயா. வெள்ளியும் பொண்ணும் எதுவும் தேவையில்லை அதுக்கெல்லாம். ஆமென். காசு இருக்கும்போது ஒரு அச்சாயன் சொல்லுவாரு. அல்லேலூயா. பாவம் அவரை நான் குறை சொல்லலை, எக்ஸாம்பிளா சொல்றேன். நாங்க படிக்க போகும்போது சொல்லுவாரு, எனக்கு ஒரு லோன் கிடைக்கணும், அந்த லோனுக்காக பிரதர் நல்லா ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லுவார். நானும் ப்ரேயர் பண்ணேன். சரி, அதை கேட்கும் போதே எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, சரி அச்சா நான் ப்ரேயர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரே உங்களுடைய சித்தத்தின்படி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுவேன். அல்லேலூயா, ஆமென். அவர் என்ன நினைக்கிறாரு, லோன் கிடைக்கும் போது இங்க ஒரு ஊழியம் ஸ்டார்ட் பண்ணணும். கொஞ்ச நேரம் ஆகும்போது அவரோட மைண்டு நார்த் இந்தியால போய் ஊழியம் செய்யணும்னு சொல்லுவாரு. கொஞ்ச நேரம் தாண்டி அல்லேலூயா, இங்க சபைகள் நிறைய வைத்துட்டு துபாயிலையும் ஷார்ஜாலையும் அங்க இங்கேயுமா ஊழியம் செய்யணும்னு சொல்லுவார். அல்லேலூயா. இப்படி வைப்ரண்டா ஒரு இடத்துல அவருடைய, ஏன்னா அவருக்கு எதற்காக ஆண்டவர் அழைத்தார் அப்படின்றத அவர் இது வரைக்கும் அறிந்து கொள்ள முயற்சி செய்யல. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதனால இன்னைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்கிறார். ஸ்தோத்திரம். அன்னைக்கு சொன்ன அப்ப வார்த்தைகள் எல்லாம் எங்க போயிட்டு பாத்தீங்களா? பிரயோஜனமற்று போயிட்டு. அப்படி பிரயோஜனமற்றவர்களாய் அல்ல, ஏதாவது ஒரு வழியில நம்ம பிரயோஜனப்படுவோமாக. ஸ்தோத்திரம், அல்லேலூயா.